இல்லை, எனக்கு புரியல. அந்த ayyanarthunaiயில் நம்ம நிலா வந்து ஒருத்தங்களை அடிக்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிலா கிட்ட ஒரு ரெண்டு நாள் பேசலை. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அதுக்கப்புறம் பேசுகிறாங்க. உரிமை இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடியும் அப்படின்றதெல்லாம் தெரிய தெரியவே இல்லை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வரவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணிடுங்க மறக்காமல். அப்போ தான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். சரி, பார்க்கலாம். நம்ம அய-, நம்ம ayyanarthunai ayyanarthunai சீரியலை பற்றி ஒரு சின்ன ஒரு நம்ம வந்துட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் மாதிரி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம ayyanarthunaiயில் வந்துட்டு எல்லாமே நான் வந்துட்டு ஒரு மாதிரி நார்மலாக போகிற மாதிரி தோணுது. பட் நார்மலாலாம் போகலை. ஏன்னா நடேசன் நடேசனோட பிரச்சனை வந்துச்சு, அப்புறம் எந்த ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ பல்லவன் வேறு புதுசாக ஒரு பிரச்சனை வந்து என்னென்னா, அவங்க அப்பா அடிக்கிற மாதிரிலாம் காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவை அடிக்கிறாரா இல்லையா, என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. நிலா வேறு அடிக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் வந்துகிட்ருக்கு. இது நிலா வந்து பல்லவன் அடிக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் வந்துகிட்ருக்கு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல. பார்க்கலாம் பல்லவனும் நிலாவும் என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு ரெண்டு நல்ல ஒரு பாண்ட் இருக்குன்னு சொல்லலாம். அந்த பாண்டு வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அரசர் அரசல் புரசலாக பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த அந்த பாண்டு வந்து பிரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பல்லவன் உடஞ்சிருவான். ஏன்னா நிலா நீ நிலா நீன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவன் வந்து உருகி உருகி பண்ணிகிட்டு இருந்தான். இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீரியல் கொஞ்சம் டவுனாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நடக்கக்கூடாது. அந்த மாதிரி நடக்காமல் இருந்துச்சுன்னா சீரியல் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு டிஆர்பி வந்துட்டு அதிகமாகும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ayyanarthunai serial பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்துட்டு நல்லாவே இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா படிப்படி படிப்படியாக வந்துட்டு நல்லாவே போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பயஸ்.